மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தனித்தமிழ் இயக்கம் பிறமொழி வெறுப்பினால் உருவானதல்ல, பிறமொழி கலப்பை எதிர்த்து உருவானது என்று சொல்லி இயக்கம் கண்ட தமிழறிஞர் மறைமலையடிகள் அவர்கள் நாகப்பட்டினம் காடம்பாடியில் பிறந்தவர். அவரது நினைவாக நாகப்பட்டினத்தில் கலையரங்கம் கட்டப்படுமா என்று அறிய விரும்புகிறேன். அதுபோல இந்த ஆண்டு கள்ளக்குடி கண்ட கருணாநிதி வாழ்கவே என்னும் புகழ்பெற்ற பாடலை இயற்றிய கவிஞர் திலகம் சாரண பாஸ்கரன் அவர்களின் நூற்றாண்டு. அதுபோல பேரறிஞர் அண்ணாவை அழைத்து கல்லூரியில் நிகழ்ச்சி நடத்தியதற்காக அரசு கல்லூரி பணியிலிருந்து அன்றைக்கு விலக நேர்ந்த இறையருட்கவிமணி அப்துல் கபூர் அவர்களுக்கும் நூற்றாண்டு. அவர்களின் நூல்களையும் நாட்டுடைமையாக்கப்படுமா என்பதையும் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்ட கருத்துக்களை துறை பரிசீலிக்கும். அதே நேரத்தில் மாண்புமிகு உறுப்பினர்கள் கடிதமாகவும் துறைக்கு அனுப்பி வைத்தால் நிச்சயமாக அது குறித்து ஆய்வு செய்யும்.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய தமிழறிஞர்களை போற்றுகின்ற நம்முடைய திராவிட மாடல் அரசு திருவையாறு தொகுதியில் நடுக்காவிரியில் வாழ்ந்து மறைந்த தமிழறிஞர் நாம வேங்கடசாமி நாட்டார் அவர்களுக்கு நினைவு மண்டபமும் அதில் நூலகமும் அமைக்க அரசு முன்வருமா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் கூறிய கருத்துக்களை துறை பரிசீலிக்கும். நிதிநிலைக்கேற்ப எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் மாரிமுத்து.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடுதலை போராட்ட வீரர் சீனிவாச ராவ் அவர்களுக்கு கலைஞர் ஆட்சி காலத்தில் தான் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. அந்த மணிமண்டபம் பல ஆண்டுகளாக பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது. எனவே அதை பராமரித்து தருவதற்கு அரசு முன்வருமா என்று கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, துறை ஆய்வு செய்து இந்த ஆண்டு அது பராமரிப்புக்கு எடுத்துக்கொள்வதற்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு நிச்சயமாக எடுத்துச் செல்வோம்.
மாண்புமிகு உறுப்பினர் தமிழரசி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, துப்பாக்கி கவுண்டர் என்ற உதயபெருமாள் கவுண்டர் இந்திய விடுதலை போராட்ட வீரர். அவருடைய வாரிசுகள் என்னுடைய மானாமதுரை தொகுதியான திருப்பாச்சேத்தியில் வாழ்ந்து வருகிறார்கள். துப்பாக்கி கவுண்டருடைய வீரத்தை போற்றுகின்ற வகையில் அவருக்கு திருவுருவுடன் கூடிய சிலையும் மணிமண்டபமும் அமைத்து தருமாயினும், அதேபோல் சிவகங்கை ராஜராஜன் என்பவர் 1947 65இல் வாழ்ந்தவர். இந்திய நடுவண் அரசால் இந்தியை சட்டமாக கொண்டு வர வேண்டும் என்று தெரிவித்த போது அது அலுவல் சட்டம் 1963 எதிர்த்து போராடி துப்பாக்கி சூட்டில் பலியான சிவகங்கை ராஜேந்திரன் அவர்களுக்கும் அவருடைய புகழை போற்றிட வகையிலும் வணங்கிட வகையில் திருவுருவ சிலை அமைத்து தர வேண்டுமாயினும் மாண்பு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு அமைச்சர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் நேற்று தான் அது குறித்து கடிதம் தந்திருக்கின்றார்கள். அது துறையின் பரிசீலனையில் இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிதிநிலைக்கு ஏற்ப அதை பரிசீலிக்கலாம்.